தூத்துக்குடி மாவட்டத்தில் திருப்பதி ஏழுமலையான் கோவில் ஒன்று இருப்பது உங்களுக்கு தெரியுமா? அந்த கோவில் எப்படி வந்துச்சுன்னு தெரியுமா? ஒரு காலத்துல சுபகண்டன் ஒரு அரசனுக்கு தீராத மாலைக்கண் நோய் இருந்துச்சு. அவரு திருப்பதி பெருமாளை பார்த்து பிரார்த்தனை செஞ்சாரு. திருப்பதி பெருமாள் சுபகண்டனோட கனவுல வந்து, அரசே, எனக்கு சந்தன கட்டைகளால் தேர் ஒன்று செய்து வை, அப்படி செய்யும் போது சந்தன கட்டைகள் மீந்து போக கூடாதுன்னு சொல்றாரு. கனவுல பெருமாள் சொன்ன மாதிரி அவர் அழகான சந்தன கட்டைகளால தேர் ஒன்று செய்யறாரு. ஆனா ஒரே ஒரு சந்தன கட்டை மீந்து போகுது. அந்த ஒரு சந்தன கட்டையை என்ன செய்யறது தெரியாம அரசர் விழிக்க, மறுநாள் அரசர் கனவுல பெருமாள் வந்து சொல்றாரு, அரசே, மீந்த இந்த ஒரு சந்தன கட்டையை கொண்டு செல். தென்பாண்டி தேசத்தில் வகுளகிரி எனும் மலையில் தாமிரபரணி நதி அருகில் உறங்கா புளிய மரம் ஒன்று உள்ளது. நீ அந்த புளிய மரத்துக்கும் ஸ்ரீனிவாச பெருமாளுக்கும் நடுவே என்னை பிரதிஷ்டை செய். தெற்கு தேசத்திலிருந்து என்னை தரிசிக்க சிரமப்படும் பக்தர்களுக்காக நானே அங்கு சென்று அருள் பாலிக்க விரும்புகிறேன்னு சொல்றாரு. அப்ப அரசர் இறைவன் கிட்ட கேக்குறாரு, அந்த இடம் எங்கு இருக்கிறது என்று தெரியாதே, நான் எப்படி செல்வதுன்னு பெருமாள் கிட்ட கேட்க, பெருமாள் சொல்றாரு, கவலை வேண்டாம், ஒரு பசுவும் கன்றும் உம்முன் தோன்றி வழி நடத்தும்னு சொல்ல, அவ்வாறே பசு கன்று அவர் கண்முன் வந்துச்சு. அதன் பின்னாடியே போறாரு அரசர். ஒரு இடத்துல பசுவும் கண்ணும் மறைஞ்சு போச்சு. அந்த இடம்தான் பெருமாள் சொன்ன இடம்னு புரிஞ்சுகிட்ட அரசர் மீந்து போன அந்த ஒரு சந்தன கட்டைய அந்த இடத்துல வச்சு பிரதிஷ்டை செய்யறாரு. இரவு ஆகுது, அங்கேயே தூங்கிடுறாரு. மறுநாள் காலையில கண்ணை திறந்து பார்த்தப்ப அரசருக்கு ஒரு அதிசயம் காத்திருந்துச்சு. உறங்கா புளிய மரத்துக்கும் ஸ்ரீனிவாசன் சன்னதிக்கும் நடுவில் பெருமாள் சுயம்புவாக எழுந்திருந்தார். திருப்பதியில பெருமாள் எப்படி சுயம்புவாக இருக்கிறாரோ அதே மாதிரி இங்கேயும் இருக்காரு. திருப்பதி போய் பெருமாளை தரிசிக்க முடியாதவங்க இங்கு வந்து தரிசிக்கலாம். இந்த ஸ்தலத்துல உறங்கா புளிய மரமும் ஊரா கிணறும் இருக்கு. உறங்கா புளிய மரம்னா இந்த புளிய மரத்துல பூக்கிற பூக்கள் காய்களாகவே மாறாது. ஊரா கிணறுனா இங்குள்ள கிணறு ஒருபோதும் வற்றவே வற்றாது. குழந்தை பேறு இல்லாத தம்பதிகள் பெருமாளுக்கு உகந்த திருவோண நட்சத்திரத்து அன்று குழந்தை பேறு வேண்டி இந்த பெருமாளை தரிசிக்க குழந்தை பேறு சீக்கிரமே கிடைக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை.